ரொம்ப நாளாக தூங்கல. ரொம்ப நாளாக தூங்கல. மனமிருக்கே எதுவுமே அந்த கவலை நோக்கி புரியல. நான் என்ன சுத்தாவிடமா நீங்க தான் சுத்த ஒண்ணுதான். மாமி மணி சார பார்த்து உங்க நேரம் தான் தெரிஞ்சுக்கிட்டு நான் புரிஞ்சுக்கிட்டேன். மாமி மணி சார பார்த்து உங்க நேரம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன், நான் புரிஞ்சுக்கிட்டேன். நீங்க உள்ள தண்ணி இருந்தா என்னாலுமே தாங்காது. உங்களை தனில் விட்டு கண்ணிருந்த தூங்காது. உங்க வீமான போவாம வீமான ரோசோமா விடுங்கோன்னா கட்டி பிடிங்கோன்னா விடுங்கோன்னா கட்டி பிடிங்கோன்னா. எம்மா எம்மா உள்ளே நான் என்னன்னு தான் சொல்லு. எம்மா எம்மா உள்ளே நான் என்னன்னு தான் சொல்லு. சொல்லே சொல்ல. நேற்று வந்து வான சீதா இப்ப மூணு நிலா சொன்னாலிவா துளி கலையும் துளி துளி கலையும். நேற்று வந்து வான சீதா இப்ப மூணு நிலா சொன்னாலிவா துளி கலையும் துளி துளி கலையா. உள்ள வர இல்ல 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 நாகோன்னா குட்டிகள்ல தண்ணி விட்டு வாங்கோன்னா. உங்க பார்வையில சாயன மணி மேல ஆதோன விடுங்கோன்னா கெட கொடிங்கோன்னா விடுங்கோன்னா கெட கொடிங்கோன்னா. எம்மா எம்மா உள்ளே நான் என்னன்னு தான் சொல்லு. எம்மா எம்மா உள்ளே நான் என்னன்னு தான் சொல்லு.
சொல்ல சொல்ல சொல்ல.
வணக்கம். கட்டான உடல் அழகி, காந்தர்வ கண்ணழகி, சிட்டாக பறந்து வரும் சொக்க வைக்க சொல்லழகி, பார்க்க பரவசை காட்டும், பேசும் வார்த்தைகள் போதிக்கிட்டும், பாடு பாடு பாடி அப்படி இருக்கே. நானும் வடதிசையில் கணிகர் வீதியில் மிக பெரிய தாசி குடும்பத்தில் பெண்ணாக பிறந்து மனோரஞ்சிதம் என்று பெயர் பெற்று எவ்வித குறையில்லாமல் சீரா சிறப்போடு வாழ்ந்து வருகின்றேன். ஆமா, இந்த ஊருக்கு 8 மணிக்கெல்லாம் வந்து பொண்ணான கால் எடுத்து பூமி மேல கண்ணாக வச்சேன். சத்தியமா சொல்றேன், ஒரே ஒரு ஆம்பளை கூட பார்க்கல. இந்த ஆம்பளைங்களாம் என் வீட்டு தேடி வராததுனால என் அடுப்புல பூனை தூங்குறது தூணுபடியே இருக்கு. அது மட்டுமா, என் வீட்டுல அரிசி இல்லை, பருப்பு இல்லை, எண்ணெய் இல்லை, மிளகாய் இல்லை, கடுகு இல்லை, ஒன்னோடு ஒண்ணுதான் போயிடுச்சு. இந்த ஊர் நம்பி தான் வந்த பொழைப்பு தேடி ஒரு கிராய்க்கு கூட வரலன்னா நான் எப்படித்தான் குடும்பம் நடத்துறது? எத்தனையோ நாடு இருக்குது, எத்தனையோ ஊர் இருக்குது, எத்தனையோ கிராமம் இருக்குது. போய் போய் தேடி பிடிச்சி இந்த ஊர்ல குடி வச்சுட்டு போனா என் மாமன் வெளிநாட்டுக்கு போனவர் இன்று வருவதாக லிகிதம் வந்திருக்கிறது. எப்படியே மாமன் வர்றதுக்கு அரை மணி நேரமா ஆகும். இந்த அரை மணி நேரத்துக்குள்ள என் மேல யார் யார் ஆசைப்படுறீங்களோ இந்த ஊர்ல இருக்கிற ஆம்பளைங்க, ஆம்பளா பின்புறமா வந்தீங்கன்னா என் வீட்டு தேடி நல்ல விதமா சுகத்தை கொடுத்து, இந்த பாருங்க வான்னு சொன்னாலே வந்துட்டு வெறுங்க வீசின்னு வந்துட்டு போறீங்க. சும்மா கிம்மா எவனா வந்தீங்க மான மாதிரி அது கெட்டு போடணும் இருக்கட்டும். பணம் எத்தனை வரணும் கட்டு கட்ட, அப்பதான் என் வீட்டுல சேர்ப்பேன். என் மாமனுக்கு காசு கொண்டு வந்து.
சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி
சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளாம், மயிலாட வந்தாளாம்.
சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு அத்தான பார்த்து
அத்தான பார்த்து அசந்து போய் நின்றாளா. சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா, மயிலாட வந்தாளா.
நானும் இந்த கணிகதீரே மிஸ் மிஸ் மனோரஞ்சத்துக்கு நான் தான் மாமா. மாமானா சாதாரணமான மாமா இல்லை, நான் தான் டாபுர் மாமா. யார் யாருக்கு என்னென்ன கிராக்கி வேணும்னு என்கிட்ட வந்தா எல்லா கிராக்கும் கிடைக்கும். நானா வெளிநாடு போய் இப்பதான் வந்தேன். மனோரஞ்சிதம் என்னதான் பண்றாங்க, ஏதுதான் பண்றாங்க, எப்படிதான் இருக்காங்க, ஒண்ணுமே தெரியல. சரி, இப்போதான் கூப்பிட்டு பார்க்கலாம். மனோரஞ்சிதம் ஏன் மயிரே, அட ஏன் மயிரே, ஏன்
மாமா மாமா மாமா, நான் குறை எங்க போய் சொல்லுவேன் மாமா? என் குறைய நான் எங்க போய் சொல்லுவேன்?
என்னம்மா நீ இந்த பக்கம் இதான் அந்த பக்கம் யாரோ ஒருத்தர் அழுகுறாங்க. என்னமாச்சு?
மாமா அது நாய் கொலைக்குது மாமா.
ஓ, உன் மேல வெண்ணெய் போலுது. அது வெண்ணெயா?
மாமா மாமா
என்னம்மா என்னம்மா
மாமா
சொல்லுமா.
மாமா,
அழுவாது அழுவாது அழுக்கூடாது.
நான் உங்ககிட்ட சொல்லாம
என்கிட்ட தான் சொல்லணும். சொல்லுமா, அழுவா நீ அழுவாத சொல்லுமா நீ.
மாமா, எத்தனையோ நாடு இருக்குது, எத்தனையோ ஊர் இருக்குது, எத்தனையோ கிராமம் இருக்குது.
ஆமா ஊரு இருக்கு.
போய் போய் இந்த ஊர்ல கூடி வச்சுட்டு போனியா மாமா?
ஏன் என்னம்மா
ஒரு ஆம்பளை கூட என் வீடு தெரியல வரல மாமா.
ஒரே ஒரு ஆம்பளை கூட வரலையா?
நான் 4-5 மணி நேரமா உள்ளவே தான் கிடக்குறேன்.
ஆ
எவ்வளவு இடம் வாட்டமா கிடக்குது.
ஆமா ஆமா, பின்னாடி பள்ளம் இருக்குது.
ஒரு குடிகார பசங்க கூட என்ன தேடின்னு வரக்கூடாது.
அதானே
பொழைப்பே ஆவலியா மாமா.
இப்போதாம்மா 4 பேர் செல்ஃபி எடுத்து போனாங்க. வரலன்ற நீ.
அதெல்லாம் வந்து அவங்களாம் ஒரு
ஆ எப்படி சொல்றது?
நாடக கலை ரசிகர்கள்.
ரசிகர்களா?
ஆமா
யாருக்கு தெரியும் விடுமா. என்னம்மா?
மாமா, இங்க பாருங்களேன், ஒரு கிராக்கி கூட அட்டன் பண்ணாம இருக்கிறதுனால எனக்கு என்னவோ மாதிரி இருக்குது மாமா.
ஓ சொல்லுமா. ஆ ஆ என்னம்மா?
இந்த பாருங்க, இந்த ஊர்ல தான் பெண்களை விட ஆண்கள் அதிகமா இருக்கிறாங்க.
ஆமா.
ஆண்கள் இருக்கிறதுக்கு இடத்துக்கு நம்ம போனோம்னா நம்ம நல்லபடியா வாழலாம்னு சொல்லிட்டு தான் இந்த ஊர்ல குடி வச்சேன்.
ஆ நான் தான் குடி வச்சேன்.
ஆனா ஒரு ஆம்பளை கூட என் வீட்டு தேடி வரல.
ஒருத்தர் கூட வரலையா?
நீ வெளிநாட்டுக்கு போனியே, வெளிநாட்டுல இருந்து ஏதாச்சும் கிராக்கி கையோட புடிச்சிட்டு வரணும்னு பார்த்தா வெத்தலை பாக்கு பெட்டி எடுத்துக்கிட்டு விசிறி ஒண்ணு எடுத்து விசிறிக்கிட்டு தலை நிறைய மல்லிப்பூ வச்சுக்கின்னு நான் ரெட் லைட் ஏரியா மாதிரி பட்டை போட்டு ஒண்ணு வச்சுக்கின்னு வந்துட்டேன்.
ஆமா. ஆ ஆ ஆ என்னம்மா என்னம்மா?
ஏமாமா வெளிநாட்டு கிராக்கி யாராச்சும் கையோட இஷ்டன்னு வரக்கூடாதா?
ஏமா நீ வேற ஏமா அந்த கொடுமை கேக்குற?
என்ன
வெளிநாட்டு கிராக்கில தமிழ்நாட்டு கிராக்கி விரும்ப மாட்டாங்களாமா?
என்ன சொல்றீங்க?
வெளிநாட்டுக்கார பசங்க தமிழ்நாட்டு கிராக்கி வானான்றாங்க.
வராதுன்னு கூட வர வைக்கிறவன் தான் தாசி.
ஆமா.
எதுக்கு என் கூட இருக்கிற?
ஏன் நான் என்னம்மா பண்றது அதுக்கு? வந்தா தானே,
கிராக்கி பிடிக்கிற கடமை உன்னுடைய கடமை தானே.
அவங்களும் ஆசைப்பட்டு வந்தா தானே.
அவன் வரலன்னு தான் சொல்லுவான்.
ஆ
ஏதாச்சும் எக்ஸ்ட்ரா பிட்டிங் போட்டு ஆசை வார்த்தை கூறி இட்டுன்னு வரணுமாம்மா.
ஆ தர்ணீஸ்மா சொல்றியா? என்ன வாங்க சொல்றியா? ஓத.
வந்துட்டாங்கன்னா நான் அடிக்கிடுவேன்.
ஆ ஆ என்னம்மா?
மாமா, வெளிநாட்டுக்கார பசங்களுக்கெல்லாம் ஒண்ணு சொல்றேன்.
ஆ
வெளிநாட்டுக்கார பசங்க தமிழ்நாட்டுக்கு வந்து இந்த மிஸ் மிஸ் மனோரஞ்சிதம் அதான் என்ன ஒன் டைம் அட்டன் பண்ணி பார்க்க சொல்லுங்க.
ஆ ஒரே ஒரு டைம் ஆமா
ரெண்டாவதுங்கிறது போகவே மாட்டாங்க.
போக மாட்டாங்க.
ஏன்னா யார் யாருக்கு எப்படி எப்படி கம்பெனி கொடுக்கணுமோ அவங்க அவங்களுக்கு அப்படி எப்படி கம்பெனி கொடுப்போமாம்மா.
ஏம்மா? ஆ அவங்க அவங்களுக்கு
ரெண்டாவது இங்கிருந்து போகவே மாட்டாங்க.
ஆ
அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, வெளிநாட்டு கிராக்கி கொடுக்க அவன் எங்கேயோ கிடக்குறான்.
என்னம்மா? அவங்களாம் கேட்குறாங்க கொடு அவங்கள.
தமிழ்நாட்டு கிராக்கி என்னை பார்க்குறானுங்க.
ஆமாம்
என்னை கீழே மேலேயும் பின்னையும் பின்னையும் முன்னையும் பார்த்துட்டு திரும்பி பார்க்காம போறாங்க மாமா.
பார்த்துட்டு ஓடி போடுறாங்க.
என்ன விஷயமா இருக்கும்?
ஓஹோ, இங்கே தாம்மா எனக்கு கொஞ்சம் புரிஞ்சிச்சு.
ம்
ஒரு வேளை குடும்பத்து பொண்ணா இருப்பாளோ, கூப்பிட்டா வருவாளா, இல்லை வரமாட்டாளா, இல்லை தொடப்பாட்டையே நாலு போடுவாளா கூப்பிட்டான்ட்டு பயப்படுறாங்களோ.
என்ன மாமா சொல்ற?
ஆமாம், அப்படி கூட இருக்கலாம்மா.
அப்படின்னா இந்த ஊர் ஆம்பளைங்களுக்கு என் மேல ஆசை இருக்குது மாமா.
ஆசை இருக்குமா? என்னம்மா?
ஐயோ சிலுங்குறானே.
அவரு உன்னை பார்த்தவொடனே அவருக்கு குசு வந்துச்சு அப்படியே.
ஏய் குஷி குஷி.
ஆ குஷி குஷி, அதான் அதான்.
இந்த ஊர் ஆம்பளைங்களுக்கெல்லாம் நான் யாருன்னு தெரியணும்னா ஒரு பெரிய பேனர் ஒண்ணு அடிக்கணும் மாமா.
ஆ அடே பெரிய பேனர். இந்த யோசனை எனக்கு இல்லைம்மா.
என்னவென்று தெரியுமா? கணிகர் வீதி தாசி குடும்பத்தில் பெண்ணாக பிறந்தவள் மிஸ் மிஸ் மனோரஞ்சிதம் அப்படின்னு நேம் போர்டு அடிச்சுட்டு, அந்த பக்கம் உன்னுடைய ஸ்டில்லு, இந்த பக்கம் என்னுடைய ஸ்டில்லு, அந்த பக்கம் உன்னுடைய போன் நம்பரு, இந்த பக்கம் என்னுடைய போன் நம்பர் போட்டுட்டுன்னு வச்சுக்க, கிராக்கி மேல கிராக்கி வரும்.
ஆ ஆமாம், மனோரஞ்சிதம் நேம் போர்டு வச்சுட்டு ஆ ஆ சரிம்மா, சரி போட்டுக்குமா. சரிம்மா, அப்படியே பிச்சுக்குன்னு வரேன்றியா?
ஆமா, இருந்தாலும் இங்க ஒரு பேனர் இதோ, இந்த டேங்க் மேல ஒரு பேனர், இந்த ஊர் எல்லையில ஒரு பேனர் வச்சிருவேன் மாமா.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ இங்கே ஒரு பேனரு. ஆ சரிம்மா. என்னம்மா
பேனர் வச்சா மட்டும் போதுமா?
போதுமா?
வெறும் கை வீசிட்டு வந்துடுவானுங்க வெறும் பசங்களா.
அதானா?
ரேட்டு சொல்லணும்ல.
ஆமாம்.
இந்த பாருங்க, அதோ வட்டாரமா சுத்தி நிக்கிறாங்க பாரு அறியாத பசங்களா, அங்கங்க அத்தி பூத்தா மாதிரி அறியாத பசங்களா என்னை தேடி வந்தாங்கன்னா 200 300 400.
என்னம்மா? ஆமாம் ஆமாம் ஆமாம், அங்கங்கே ஒரு ஒரு இடத்துல. ஆ.